Hello friends, இந்த நாளிலே ஏன் என் வாழ்க்கையிலே இந்த குறைவு இருக்கிறது, என்னுடைய தேவைகள் இன்னும் சந்திக்கப்படவில்லையே, இது எப்பொழுது சந்திக்கப்படும் என்கிற ஏக்கத்தோடு நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வசனம் அதை குறித்தது என்ன சொல்லுகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்று சொல்லி மனிதர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார். நிறைய நேரம் உலக மனிதர்கள் தங்களுக்கு நடக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் கடவுளை பார்த்து, நீர் ஏன் எனக்கு இப்படி செய்தீர், ஏன் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று அவரை பார்த்து புலம்புகிறார்கள். அவருடைய எண்ணம் என்ன? தேவன் நன்மையும் செய்ய முடியும், தீமையும் நமக்கு செய்வார் என்கிற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு இந்த பிரசங்கத்தை பண்ணும்போது அவர் இந்த காரியத்தை எடுத்துரைக்கிறார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்று சொல்லுகிறார். நம்ம நிச்சயமாகவே நான் நல்லவர் என்று சொல்லக்கூடிய அளவில் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால் நாம் எந்த அளவுக்கு பொல்லாதவர்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நாம் பொல்லாதவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளை என்று வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? உதாரணமாக ஊரையெல்லாம் போய் கொள்ளையடித்து வருகிற ஒரு நபரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் ஊரெல்லாம் கொள்ளையடித்தாலும் அவர் தன்னுடைய பிள்ளைக்காக அதை சேர்த்து வைப்பார். ஏன்னா பிள்ளை மேலே அவருக்கு ரொம்ப பிரியம். பிள்ளைக்கு எதிர்காலத்துக்கு வேண்டுமே, அந்த குடும்பத்துக்கு வேண்டுமே என்று சொல்லி அவருடைய வாஞ்சை, அவருடைய ஆசை அந்த பிள்ளை மேலே இருக்கிறதுனால அவர் உலகத்துக்கே பொல்லாதவர். ஆனால் தன் பிள்ளை என்று வரும்போது அவர் நல்லவராக இருக்கிறார். அதனால தான் இயேசு கேட்கிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது. அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்கள் அவர் சொல்லுகிறார், மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பார்களோ, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த உலகத்தில் பிள்ளைகள் என்று வரும்போது அவர்கள் நம்மிடத்தில் உரிமையோடு கேட்கும்போது அதை நாம் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அவர்களுக்கு செய்து கொடுக்கிறோம். நமக்கு ஒருவேளை மிகுந்த குறைவுகள் இருந்தாலும் தேவைகள் இருந்தாலும் அதையெல்லாம் நாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய அவருடைய படிப்புக்கோ அவருடைய உடைக்கோ அவருடைய உணவுக்கோ வேண்டியதை நாம் செய்து முடிக்கிறோம். அப்படி பொல்லாதவர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகள் என்று வரும்போது எல்லாவற்றையும் விசேஷமாய் சிறப்பாய் செய்ய நினைக்கிறோமே. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பரமபிதா பரலோகத்தில் இருக்கிறார், அவர் உனக்கு நன்மையானதை கொடுக்க மாட்டார் என்று நீ எப்படி நினைக்கிறாய்? அவரும் நம்மையும் கம்பேர் பண்ணி பார்த்தா நாம் பொல்லாதவர்கள். வேதம் அவரை பற்றி சொல்லுகிறது, தீமையை பார்க்கக்கூடாத சுத்த கண்ணன். அப்படியானால் அவர் பாவமில்லாதவராய் இருக்கிறார், பரிசுத்தராய் இருக்கிறார், அவரிடத்துல தீமையே இல்லை, எல்லாமே நன்மை. அப்படியானால் நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும்போது பரலோகத்தில் இருக்கிற அந்த தேவன் உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பது எத்தனை அதிகமான நிச்சயம். அதனால தான் இன்றைக்கி நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், எதை குறித்தும் பயப்படாதீங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவர் எனக்கு இதை செய்து விட்டார் என்று ஒருபோதும் சொல்லாதீங்க. ஏன்னா ஆண்டவர் தீமை செய்கிறவர் அல்ல, அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். இந்த நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றில் இருக்கிற மரங்களை பாருங்கள், சுற்றில் இருக்கிற வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை பாருங்கள், நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்வீர்கள். இவை எல்லாவற்றையுமே மனிதனுக்கு நன்மையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் படைத்திருக்கிறார். எத்தனையோ உயிரினங்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றன. எத்தனையோ மரம் செடி கொடிகள் நமக்கு வேண்டிய ஆக்சிஜன்லாம் கொடுத்து அவை நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றன. அப்படியானால் மனித சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காக தகப்பனாகிய தேவன் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் கொண்டு வந்து ஆண்டவர் வைக்கும்போது அவனுக்கு வேண்டிய அனைத்தையுமே அந்த இடத்துல உருவாக்கி வைத்து விட்டு பின்புதான் கொண்டு வந்து அவரை வைத்தார். அதுதான் ஒரு தகப்பனுடைய உணர்வு. அந்த ஆதாமுக்கு துணை இல்லாத போது ஆண்டவர் அவனுக்கு தேவை என்ன என்பதை உணர்ந்து அவனுக்கு நல்ல மனைவியை ஏற்படுத்தி கொடுத்தார், அவனுக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்தார், அவனுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்தார். அதே தேவன் தான் இன்னைக்கு உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். தன்னுடைய சொந்த குமாரன் என்று பெறாமல் இயேசுவையே உங்களுக்கு கொடுத்து உங்களை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு நான் உங்களை பார்த்து எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்கன்னு சொல்றேன். ஏன்னா உங்கள் வாழ்விலே நன்மைகள் வரப்போவது நிச்சயம். கர்த்தராகிய ஆண்டவரை சார்ந்து கொண்டிருங்கள், கடைசி வரைக்கும் அவரையே பற்றி கொண்டிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒன்றும் குறைவுபடாது. God bless you.